என்ன நடந்தது கொடுமை தெரியுங்களா? பிரியாணி கடையில் போய் சாப்பிட்டு காசு கொடுக்கலைங்க. அதுக்காக வேண்டி போய் அவங்கள போய் கடைக்காரனை போய் இந்த மல்லிகை தெருவில் குத்து விடுவாங்க பாருங்க, இது மாதிரி குத்து விடுறாங்க பாவம். அப்புறம் நீ அவன் வந்து காலையிலேருந்து உழைச்சி அடுப்பில் வெந்து பிரியாணி தயார் பண்ணி அதை விற்று லாபம் சம்பாரிச்சு மீண்டும் அடுத்த நாள் முதல்ல கொண்டு வரணும். கடையெல்லாம் சூரியாட்டு வந்தாங்க. புரோட்டா புரோட்டா கிளவி சாப்பிட்டு அங்கேயே காசு கொடுத்தா வர்றாங்க. ஏங்க நேற்று கூட பிரியாணி கடை நம்ம சி வி சொல்றேன், நேற்று கூட ஒரு பிரியாணி கடை போய் அப்படி என்னதே உங்களுக்கு பிரியாணி ஓசில் விற்கணும்னு இருக்கு. ஓசில் என்னதான் செமிக்க மாட்டே, செமிக்காது அந்த பிரியாணி. காசு கொடுக்காம சாப்பிட்டாலே செமிக்காது உங்களுக்கு. ஆ நேற்று எதுங்க ஆ டோல்கேட்ல போவன் ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் செலவு ரோடு போறான், டோல்கேட்ல காசு கொடுக்க மாட்டாங்களா? இது பாரு, எங்கு பார்த்தாலும் ஒரே அராஜனில அபகரிப்புங்க. இது நடந்தது. இதைத்தான் மாண்புமிகு அம்மா ரெண்டாயிரத்தி பதினா பதினொன்னில் தமிழ்நாடு கோயம்புத்தூர், திருச்சி, மதுரையில் மிகப்பெரிய மாநாடு நடத்தி ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்தார்கள். ஆசை திரும்ப விடல, ஆசை திரும்ப விடல. மீண்டும் இந்த கூட்டணி இப்பொழுது வந்து கொண்டிருக்கிறது. பெரியோர்களே, தாய்மார்களே, நீங்கள் சரியான பாடம் அவர்களுக்கு புகட்ட வேண்டும் என்பதை இந்த நல்ல நேரத்திலே கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நம்ம கள்ளக்குறிச்சிக்கு வரலாற்றுல ஒரு மிகப்பெரிய வரலாற்று பதிவை இன்றைக்கு ஆளுகின்ற மாண்புமிகு அம்மாவுடைய அரசு அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். கள்ளக்குறிச்சியை தலைமையிடமாக கொண்டு புதிய மாவட்டத்தை உருவாக்கும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நீங்களாம் கொடுத்து வச்சவங்க. அடுத்து வருகின்ற நாங்கள் வருகின்ற பொழுது கள்ளக்குறிச்சி புதிய மாவட்டமாக உருவாகும் என்பதனை நான் இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஆட்சியில் இருந்தாலும் சரி, இல்லாட்டாலும் சரி, மாண்புமிகு அம்மா அவர்கள் தான் நாட்டை பற்றிய நாட்டுடைய மக்களை பற்றிய சிந்திக்கின்ற ஒரே தலைவர், ஒரே முதலமைச்சர் மாண்புமிகு அம்மா தான். இந்த நிலைமையில் தான் இன்றைக்கு நம்முடைய அனைத்து கட்சிகளும், நம்முடைய தோழமை உணர்வுடைய கட்சிகள், ஜனநாயகத்தில் நம்பிக்கை விட்டிருக்கின்ற கட்சிகள், மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்ற இயக்கங்கள், பாரதிய ஜனதா கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம், புரட்சி பாரதம், தமிழ் மாநில காங்கிரஸ், புதிய நீதி கட்சி, புதிய தமிழகம் மற்றும் பல்வேறு மக்கள் நலம் நாடும் கட்சிகள் அனைத்தும் இன்றைக்கு ஒன்று சேர்ந்து நம்மளுடைய பொது எதிரி எதிர்கட்சி அவர்களை எந்த நிலையிலும் வரவிடாமல் தடுத்தால்தான் தமிழகம் காப்பாற்றப்படும் என்ற சூழல் ஏற்படும் என்பதை நன்றாக உணர்ந்ததன் காரணமாக நாம் இந்த வெற்றி கூட்டணியை அமைத்திருக்கிறோம்.